விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
பேப்பப்படியன்.
பேப்பர் படி.
எங்கட பேப்பப்படியன். பேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வாருங்கள் வாருங்கள், அமருங்கள் அமருங்கள்.
வந்துட்டேன் வந்துட்டேன், பேப்பர் படிக்க ஓடி வந்தேன். பேப்பர் நியூஸ் படிக்க வந்தேன். அரசியல்
பாட்டெல்லாம் வெளுத்து காட்டுறீங்க.
அண்ணா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி உங்களுடைய அன்புக்கு.
என்னண்ணா எத்தனையாவது வயசு?
வயசு சொல்லணுமா? இல்ல சொல்லணும், பிரச்சனை இல்லை, சொல்லலாம்.
சந்தோஷமான பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நான் அண்ணா உங்களுக்கு.
நான் இப்படிதான் சொல்லுவேன் என்னுடைய வயசை கேட்டா. சரி, இங்க பக்கத்துல ஒரு நிக்கிறார், டிலான் நிக்கிறார்.
எப்படி சொல்லுவீர்கள்?
அவன் வயசை விட ஒரு ஒரு அப்படித்தான் சொல்லுவேன்.
2 3 கூடயோ?
இது எப்படி இருக்கு?
சரி அண்ணா, அப்ப நீண்ட நாளைக்கு பிறகு சூரியன்ல பிறந்த நாள் கொண்டாடுறீர்கள்.
ம், நன்றி.
எக்கச்சக்கமான ஏராளமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு குவியும்.
ம்,
எனவே நான் பேப்பர் படிக்கிறாங்க, நான் உங்கள்கிட்ட கண்ட விஷயங்களை சொல்லத்தானே வேணும்.
ஆமாம்.
கோபம்ன்றதே உங்களுக்கு வராதோ?
ஏன் இப்படி சிரிக்க வைக்கிறீங்க மைக்ல?
இல்ல, கோபப்படுறதே நான் காணையில் ஒரு நாளும் உங்களை.
அப்படியா? ம் ம்
ஓமண்ணா, அந்த அடக்கம், அந்த கோபம் இல்லாத நல்ல விஷயங்கள்ல அதை சாதிக்க முடியும்.
ம்,
என்ன கோபப்படாம இருந்தா நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்டிட்டு என்ன வந்து கொஞ்ச நாளைக்குள்ளே
நிச்சயமா நிச்சயமா. ம், நன்றி நன்றி.
அமைதியா இருந்து திடப்படாட்டு கொடுக்குறியோ கட்டங்களை எல்லாம் என்ன?
ம்,
மற்றது சூரியனும் தரமா இருக்கு தானே என்ன? இப்ப என்ன சட்டப்படி எல்லாத்துலேயும் சும்மா நல்லா இருக்குது.
அதுதான் அதுதான்.
மற்ற ஸ்டாஃப்களும் சொல்றாங்க, நான் நல்ல வேணுச்சுன்னா அன்பா கதைப்பா, நான் பண்பா பேசவே மாட்டீங்களாம்.
ம்,
என்னண்ணா ஏன்னா
ஓ, சும்மா தேவையில்லாம சும்மா நாங்கள் என்ன வேலையை சரியா செய்தா இந்த பிரச்சனையும் இல்லை தானே.
அப்படி இப்ப நாங்களும் உங்களோட வேலை செய்யறதா நான் பேப்பர் படி என்ற ரீதியில நான் உங்களுக்கு வாழ்த்தணும் தானே என்ன?
நன்றி நன்றி நன்றி.
சரி, நான் பெண்ணு மாரி வழியால பலகாரங்கள் ஐட்டங்கள் ஒன்றையும் காணையிலேயே.
இல்லை வரும், இல்லை டைமுக்கு வரும்.
அப்ப நான் நின்று போறேன் என்ன?
இல்லாட்டி இப்போவே வச்சா நீங்கள் முடிச்சுட்டு போயிடுவீங்க இல்லையா?
அப்ப நான் நின்று போறேன் இன்றைக்கு ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு வாங்க, நான் மத்தியானம் போல போறேன் என்ன?
ரெண்டு போங்க ரெண்டு போங்க. கட்டாயம் கட்டாயம், நிச்சயமா நிச்சயமா.
சரி, அப்ப பத்திரிகைகள் எடுத்து படிப்போம்னா நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கோம். 9 நாட்கள் தான் இருக்குது. என்ன கேள்வியறம் போகலையா அப்படியெல்லாம் விட்டுருக்குறாங்க போல.
உடல் நலம் பாதிக்கப்பட்டிருக்காம்
8 மாதங்கள் கிட்டத்தட்ட ஜெயிலில் இருந்திருக்கிறார். என்ன கட்டவுளே.
இருந்திருக்கிறார். நீதிபதியிடம் மன்றாடி கேட்டார்கள்.
ஓ,
சில சில விஷயங்களை ஆதாரபூர்வமாக அங்கே சான்றிதழ்களை சமர்ப்பித்தார்கள் உடல் ரீதியான நிலைமையை பற்றி.
ஆனா 8 மாதமும் சொகுசா தான் பெரிய கேள்விப்பட்டு நான் எனக்கும் கதைகள் வந்தது.
ஆஹா.
இருந்தாலும் சரி, 8 மாதம் பின்னர் கேள்வியா புனையில விடுவித்த செய்தி இன்றைக்கு இப்ப தலைப்புச் செய்தியாக பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கிறது.
ம்
உடல்நிலையை கருத்தில் கொண்டு மாளிகா கந்த நீதிவான் தீர்ப்பு வழங்கி இருக்கிறார் என்ன அவருக்கு. சரியோ, என்னத்துக்காக போனதென்றெல்லாம் தெரியும் தான்.
ம்
சர்ச்சைக்குரிய மருந்து கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தான் சுமார் 8 மாதங்கள் ஜெயிலில் இருந்தவர்.
ம்
அப்ப அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குது. இங்கால சைத்தண்ணாவும் மல்கம் ரஞ்சித் பேராயர் இருக்கிறார் தானே, கொழும்பு பேராயர்.
ம்
எனவே அவரும் இவரும் சந்திச்சிருக்கிறாங்க. புகைப்படத்தோட வந்திருக்கு. பிரதான சூத்திரதாரிக்கு தண்டனை வழங்குவோம்.
ம்
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பேராயருடனான சஜித் உறுதி என்கிற செய்தி வந்து கிடக்கண்ணா.
சஜித் பிரேமதாஸ் அவருடைய அந்த வாக்குறுதிகள்ல இது மிக பிரதானமான ஒன்றாக காணப்படுகின்றது.
எல்லோரும் இதை பார்க்கிறாங்க.
ம்
எனவே ஏப்ரல் குண்டு தாக்குதல் தெரிந்தானே அது அந்த பிரதான சூத்திரதாரிக்கு தண்டனை வழங்குவாராம் என்று சொல்லியிருக்கார் தன்னுடைய ஆட்சியில.
ம்
மலைய மக்களின் வாக்குகளை ஏற்போம் விக்னேஸ்வரன் கூறுகிறார்.
ம்
தமிழ் பொது வேட்பாளர் பேர் விக்னேந்திரன்.
ஆமாம்,
அப்ப பாராளுமன்றத்தின் மலையக மக்களுக்காக முன்னர் குரல் கொடுத்தவர் ஆவார். எனவே மலையக மக்களின் வாக்குகளையும் ஏற்போம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
அப்ப மலையக மக்களுடைய வாக்குகளையும் எதிர்பார்க்கிறாங்க தமிழ் வாக்குகள் என்ற அடிப்படையில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரணிலுக்கான மக்கள் ஆதரவு அதிகரிக்கிறது. ராஜித சேனாரத்ன நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். தற்போதைய திட்டம் இடைநடுவில் நின்றால் சிக்கல் என்றும் சொல்லியிருக்கிறார்.
என்னடா ராஜித சேனாரத்ன இப்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குறதா வந்து நிற்கிறார். ஆனா அவருடைய பிரதேசத்துல அவருக்கு கடும் எதிர்ப்பெல்லாம் வெளியாயிருக்கு. ஓ, நீங்கள் அவருக்கு பின்னால் அந்த ஊர்ல யாரும் இல்லையாமன்ற மாதிரி எல்லாம் பிரசாரங்கள் போயிட்டு இருக்கு.
பிரச்சாரங்கள் போகுது என்ன
ஓ, அவர் தனியாக தான் போயிருக்கிறார், அவருக்கு பின்னால நாங்கள் யாரும் போயில, வேணுமெண்டா அவர்கிட்ட வாக்கு மட்டும் கிடைக்கும், எங்கட வாக்கு கிடைக்காது, அந்த மாதிரி எல்லாம் கதைக்கிறாங்க.
அந்த மாதிரி கேட்கிறாங்க.
ம்
ஜலனி பிரேமதாசாவுக்கு மரியாதை செலுத்தவில்லை, விமானப்படை பேச்சாளர் விளக்கம். ஒரு வீடியோ ஒன்று வந்து தானே அவங்க யாழ்ப்பாணம் போன நேரம், எனவே அதுக்கு அவங்களுக்கு செலுத்தவில்லை என்று விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
நாணய நிதிய பணிப்பாளருடன் விவாதத்துக்கு வர அனுர தயாரா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா.
ம்
அனுரவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஒரு இது போட்டித்தன்மை ஒன்று போய்கொண்டிருக்கும் தானே, காரசரமான பேச்சுக்கள்.
ம் ம்.
அதுல அப்ப விவாதத்துக்கு ரெடியாண்டு அப்ப இவர் நாணய நிதிய பணிப்பாளர் விவாதத்துக்கு வர அனுர தயாராண்டு கேள்வி கேட்டிருக்கிறார்.
அதான் அதான் இப்ப இவர் அந்த சவாலை ஏற்றிருக்கிறாராம், நேரடியாக விவாதத்துக்கு கூப்பிட்டுருக்கார். ரெண்டு பேரும் என்ன விவாதம் செய்ய போறாங்கன்னு பார்ப்போம்.
அதே மாதிரி பாதிக்கப்பட்டோருக்கு எதிராக தொடரும் ஒடுக்குமுறைகள், வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் தொடர்பான ஐநா நடவடிக்கைகளுக்கு நடவடிக்கை குழு விசனம் தெரிவிச்சிருக்கின்றா.
ம் ம்
நன்றிக்கடனாக ரணிலுக்கு ஆணை வழங்க வேண்டுமாம் திருக்கோவில் கூட்டத்தில் ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் சொன்ன செய்தியும் வந்து கிடக்குது. எக்காரணிகளுக்காகவும் காணி போலீஸ் அதிகாரங்களை வழங்கப் போவதில்லை பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்த செய்திதான் இந்த செய்தி.
ம்
அதே மாதிரி அனுரா ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார். அனுரா குமார திசாநாயக்க ஜனாதிபதி வேட்பாளர் தான் அவர்.
ம் ம்
ரணில், சஜித், அசோக, ஜோன்சன் ஆகியோரை வீட்டுக்கு அனுப்புவோம்.
ம் ம் ம்.
நடக்குமா நடக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு அனுரவின் வெற்றியை தடுப்பதற்கு சூழ்ச்சி, பொய்களை பரப்பி மக்களின் மனநிலையை மாற்றுவதற்கு முயற்சி நடப்பதாக சந்தேகம் ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா கூறிய செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குன்னா. அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தி, இது யாரு ஜனாதிபதி தேர்தலுக்காக கட்டமிடப்பட்ட செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக 215 எம்பிகளுக்கு தலா 2 துப்பாக்கிகளாம், 10 எம்பிக்கள் பெறவில்லை என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா.
ம்
ரணிலுக்கு கிளிநொச்சியை பெண் வழங்கிய தொப்பி லட்சம் ரூபாயை விட பெறுமதியானது என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதே மாதிரி பிரிட்டனில் புகலிட கொடி இலங்கை கடும் எதிர்ப்பு, இல்ல பிரிட்டனில் புலிக்கொடியாமன்னா இலங்கை கடும் எதிர்ப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்
அதே மாதிரி ஜனாதிபதி வேட்பாளர்களை 23 பேரை காணவில்லையா? நிறைய பேர் இறங்கினவங்க களத்துல.
ம் ம் ம். அதான் 39 பேர்னு கடைசியா லிஸ்ட்ல போட்டப்பட்டிருந்தது. பார்த்தா நிறைய பேரை காணையில.
அதுதானே என்ன, நிறைய பேர் எங்கண்டு தெரியல, பிரச்சாரங்களையும் ஈடுபடுவதில்லை போல. என்னன்னா சும்மா கட்டுப்பணத்தை செலுத்தி போட்டு அறிவிச்சு போட்டு இருக்கிறாங்க போல.
ம். என்னடாப்பா இது?
பொருளாதார கொள்கை குழப்பத்தில் அனுர சாடுகிறார் ரணில்.
ம்
அதே மாதிரி சுகாதார அமைச்சுக்கு எதிர்ப்பு, வைத்தியசாலைகளில் கருப்பு கொடிகள் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறதுன்னா, இறுதியாக திஸ்ஸ அத்தநாயக்க எம்பியுடன் 100 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி மனுவாம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம் ம். அதாவது தன்னை தான் சொல்லாத ஒன்றை சொல்லியதாக சொல்லிட்டார் என்று அவருக்கு எதிராக இப்படி வழக்கு போட்டிருக்கிறாங்களாம். இப்ப அதால நேற்று மேடைகளில் வந்து இது சம்பந்தமான சுவாரஸ்யமான பல விடயங்கள் பேசப்பட்டன. இப்ப ஐக்கிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில கூட்டணி மிகப்பெரிய கூட்டணியா இருக்குது தானே. இப்ப நிறைய பேர் இணைந்திருக்கிறாங்க. அப்ப பலமான கூட்டணியாக உதயமாக இருக்கிறது. இப்ப இந்த நிலையில மேடைகள்ல பேசப்படுற விஷயங்களை, சொல்லப்படுற விஷயங்களை, விஞ்ஞாபனங்களை விமர்சிக்கிறது எல்லாம் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துறாங்கள் என்று கடுமையான எதிர்ப்புகளை ஐக்கிய மக்கள் சக்தி இந்த அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய சில உறுப்பினர்கள் செய்கிற விஷயங்கள் சம்பந்தமாக பதிவு செய்திருந்தார்கள்.
சரி அண்ணா, ஓகே அண்ணா, அப்ப நான் போட்டு வாரேன்.
ம்.
கண்டிப்பா வெளியில வச்சு நாளைக்கு நான் வருவேன் காலையில.
சரி, நன்றி.
வீட்டெல்லாம் தாங்க. நன்றி, வணக்கம், பாய். மீண்டும் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.